Hi friends, welcome to SR IAS ACADEMY. இந்த வீடியோவில் 8th standard social சயின்ஸில் இருக்க டாப் 100 கொஷின்ஸ் பார்க்கலாம். ஆல்ரெடி 6th standard and 7th ஸ்டாண்டர்டோட top 100 questions பார்த்தாச்சு. அந்த லிங்க்கை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் கட்டிய முதல் கோட்டை எது? செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. தமிழ்நாடு கடற்கரையோரத்தில் உள்ள தரங்கம்பாடி யாரின் வர்த்தக மையமாக இருந்தது? டேனியர்கள். புனித டேவிட் கோட்டை எங்கு உள்ளது? கடலூர். வாஸ்கோடகாமா கள்ளிக்கோட்டையை அடைந்த ஆண்டு எது? 1498. நவீன இந்தியாவின் முதல் நாணயம் எந்த ஆண்டில் ஆங்கிலேய ஆட்சியில் வெளியிடப்பட்டது? 1862. 1487ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவின் தெற்கு முனையை அடைந்த போர்ச்சுகீசிய மாலுமி பார்த்தலோமியோ டயஸ். எந்த முகலாய அரசர் 1613இல் சூரத்தில் ஆங்கில வர்த்தக மையத்தை அமைக்க அனுமதி அளித்தார்? ஜஹாங்கீர். டேனியர்கள் டானஸ்பர்க் என எப்பகுதியை அழைத்தனர்? தரங்கம்பாடி. போர்ச்சுகீசியரால் கோவாவில் அச்சு இயந்திரம் அமைக்கப்பட்ட ஆண்டு எது? 1556. இந்தியாவில் முதல் ரூபாய் நோட்டு ரிசர்வ் வங்கியால் வெளியிடப்பட்ட ஆண்டு எது? 1938. 1757ஆம் ஆண்டு வங்காளத்தை ஆட்சி செய்தவர் சிராஜ் உத் தௌலா. பக்சார் போரின் முடிவில் ஏற்பட்ட உடன்படிக்கை அலகாபாத் உடன்படிக்கை. துணைப்படை திட்டத்தில் இணைத்து கொண்ட முதல் இந்திய அரசு எது? ஹைதராபாத். இருட்டறை துயர சம்பவம் நடைபெற்ற ஆண்டு 1756.
மராத்திய பேரரசின் கடைசி பேஷ்வா யார்? இரண்டாம் பாஜிராவ். முறையான காவல்துறையை உருவாக்கியவர் யார்? காரன்வாலிஸ் பிரபு. துணைப்படை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? வெல்லஸ்லி பிரபு. 1784ஆம் ஆண்டு மங்களூர் உடன்படிக்கை வாரன் ஹாஸ்டிங்ஸ்க்கும் மற்றும் யாருக்கும் இடையில் நடைபெற்றது? திப்பு சுல்தான். இரண்டாம் கர்நாடக போரின் போது யாரை திரும்ப பாரிசுக்கு அழைத்தனர்? டியூப்ளே. மூன்றாம் கர்நாடக போர் எந்த உடன்படிக்கையின்படி முடிவுக்கு வந்தது? பாரிசு உடன்படிக்கை. சிராஜ் உத்தௌலாவிற்கு பிறகு வங்காளத்தை ஆட்சி செய்தவர்? மீர் ஜாபர். வங்காளத்தின் வில்லியம் கோட்டையின் முதல் உச்ச நீதிமன்ற நீதிபதி யார்? எலிஜா இம்பே. மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி யார்? முத்துசாமி ஐயர். ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கையின்படி திப்பு சுல்தான் எவ்வளவு தொகையை ஆங்கிலேயருக்கு வழங்குவதாக ஒப்புக்கொண்டார்? 3.6 கோடி. சிராஜ் உத்தௌலாவின் படைகளை தோற்கடித்தவர் யார்? Robert Clive. மராத்தியரின் கடைசி பேஷ்வாவிற்கு வழங்கப்பட்ட ஓய்வூதியம் எவ்வளவு? 8 லட்சம். முதலாம் கர்நாடக போரை முடிவுக்கு கொண்டு வந்த உடன்படிக்கை எது? ஐலா சஃபேல் உடன்படிக்கை. ICS தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர்? சத்யேந்திரநாத் தாகூர். மகல்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? வில்லியம் பெண்டிங் பிரபு. மகல்வாரி முறையில் மஹல் என்றால் என்ன? கிராமம்.
பர்தோலி சத்தியாகிரகம் யார் தலைமையில் நடைபெற்றது? வல்லபாய் பட்டேல். மஹல்வாரி முறை முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட இடங்கள் எவை? ஆக்ரா மற்றும் அயோத்தி. ரயத்வாரி முறையில் நில வருவாயினை மூன்றில் ஒரு பங்காக குறைத்தவர் யார்? Thomas Munro. சித்து மற்றும் கன்னு என்ற சகோதரர்கள் எந்த கழகத்திற்கு தலைமையேற்று நடத்தினர்? சந்தால் கிளர்ச்சி. கேதா மாவட்டத்தில் உள்ளூர் விவசாயிகள் எந்த ஆண்டு வரிகொடா இயக்கத்தை தொடங்கினர்? 1918. நீல் தர்பன் என்ற நாடகத்தை எழுதியவர்? தீன்பந்து மித்ரா. தீன்காதியா முறைப்படி எவ்வளவு நிலத்தில் அவுரியை சாகுபடி செய்ய விவசாயிகள் பணிக்கப்பட்டு இருந்தார்கள்? 3/20. சந்தால் மக்கள் வேளாண்மை செய்த இடம்? ராஜ்மஹால் குன்று. பாளையக்காரர் முறை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு? 1529. தமிழ்நாட்டு பாளையக்காரர்களில் ஆங்கில ஆட்சியை எதிர்த்ததில் முன்னோடியானவர் யார்? பூலித்தேவர். வீரபாண்டிய கட்டபொம்மன் எங்கு தூக்கிலிடப்பட்டார்? கயத்தாறு. 1529ஆம் ஆண்டு பாளையக்காரர் முறையை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியவர் யார்? விஸ்வநாத நாயக்கர். தீரன் சின்னமலையோடு தொடர்புடைய பகுதி எது? ஓடாநிலை. திருச்சிராப்பள்ளி பிரகடனம் எப்போது வெளியிடப்பட்டது? 1801. வேலூர் புரட்சியின் போது கிளர்ச்சியாளர்கள் தங்களது புதிய ஆட்சியாளராக யாரை அறிவித்தனர்? பதே ஹைதர். மருது சகோதரர்கள் எந்த கோட்டையில் தூக்கிலிடப்பட்டனர்? திருப்பத்தூர். கட்டபொம்மன் எவ்வளவு பக்கோடா பாக்கி ஆங்கிலேயருக்கு செலுத்த வேண்டி இருந்தது? 1080 பக்கோடாக்கள்.
முத்துவடுகநாதர் எந்த போரில் கொல்லப்பட்டார்? காளையார் கோயில் போர். தென்னிந்தியாவில் இருந்த பாளையங்கள் எத்தனை? 72. கட்டபொம்மன் தனது செல்வாக்கை செலுத்த முயன்ற பாளையம் சிவகிரி. அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் சாணக்கியர். இந்தியாவில் நவீன கல்வி முறையை தொடங்கிய முதல் ஐரோப்பிய நாடு எது? போர்ச்சுக்கல். வேதம் என்ற சொல்லின் பொருள் அறிதல். பல்கலைக்கழக மானிய குழுவினை அமைக்க பரிந்துரைத்த குழு ராதாகிருஷ்ணன் குழு. 1937இல் வார்தா கல்வி திட்டத்தை தொடங்கியவர் யார்? காந்தி. யாருக்கு வழங்கப்பட்ட நிலங்களுக்கு சாலபோகம் என்று பெயர்? ஆசிரியர்கள். அண்ணாமலை பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு 1929. எல்பின்ஸ்டன் கல்லூரி எங்கு தொடங்கப்பட்டது? மும்பை. செல்வ சுரண்டல் கோட்பாட்டை முன்மொழிந்தவர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. 1907ஆம் ஆண்டு டாடா இரும்பு மற்றும் எஃகு நிறுவனம் எங்கு அமைக்கப்பட்டது? ஜாம்ஷெட்பூர். புனித ஜார்ஜ் கோட்டை ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட இடம் சென்னை. இந்தியாவின் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் ரிப்பன் பிரபு. மதராசப்பட்டினத்தை ஆங்கிலேயருக்கு மானியமாக வழங்கியவர் தமர்லா வெங்கடபதி நாயக்கர். கூர்காக்களுடன் நடைபெற்ற போரின் போது நிறுவப்பட்ட நகரம் எது? சிம்லா. ஆங்கிலேயருக்கு ஸ்ரீரங்கராயப்பட்டினம் எனும் புதிய மானியத்தை வழங்கியவர் யார்? ஸ்ரீரங்கராயலு.
மாநில மறுசீரமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1956. மதராஸ் மாநிலம் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு 1969. 1882ஆம் ஆண்டில் சிறுமிகளுக்கான ஆரம்ப பள்ளிகளை தொடங்க எந்த ஆணையம் பரிந்துரைத்தது? ஹண்டர் குழு. இந்திய ஊழியர் சங்கத்தை நிறுவியவர் ஜி.கே. கோகலே. சாரதா குழந்தை திருமண மசோதாவானது சிறுமிகளுக்கான குறைந்தபட்ச வயதை திருமண வயதை டேஷ் என நிர்ணயித்தது. 14. இந்து விதவைகள் மறுமணச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1856. கந்துகூரி வீரசலிங்கம் வெளியிட்ட பத்திரிகையின் பெயர் விவேகவர்தினி. 1889இல் இந்து விதவைகளுக்காக சாரதா சதன் கற்றல் இல்லம் எனும் அமைப்பினை பம்பாயில் திறந்தவர் யார்? பண்டித ரமாபாய். குழந்தை திருமணத்தை தடை செய்த முகலாய அரசர் யார்? அக்பர். புவியின் தோல் என அழைக்கப்படுவது எது? மண். படிவு பாறைகளை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? 3. உலக மண் நாளாக கடைபிடிக்கப்படும் நாள் டிசம்பர் 5. மவுண்ட் ஸ்ட்ராம்போலி மற்றும் மவுண்ட் எட்னா போன்ற செயல்படும் எரிமலைகள் காணப்படும் இடம் இத்தாலி. புவியின் வளிமண்டலத்தில் கார்பன் டை ஆக்சைடு வாயுவின் சதவீதம் எவ்வளவு? 0.03%. காலநிலை என்பது வளிமண்டலத்தின் வானிலை கூறுகளின் சராசரி தன்மையினை எத்தனை வருடங்களுக்கு கணக்கிட்டு கூறுவதாகும்? 35 வருடங்கள். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் காற்றில் உள்ள நீராவியின் அளவு டேஷ் என அழைக்கப்படுகிறது. ஈரப்பதம்.
காற்றின் ஈரப்பதத்தை அளக்கும் கருவி எது? ஹைக்ரோமீட்டர். காற்றின் வேகத்தை அளவிடும் கருவி அனிமோமீட்டர். புவியில் உள்ள நன்னீரின் சதவீதம் 2.8%. நகரங்கள் மற்றும் மாநகரங்களில் வாழும் மக்கள் தொகையின் விகிதாச்சாரம் அதிகரிப்பது டேஷ் எனப்படும். நகரமயமாதல். காற்றில் உள்ள நைட்ரஜன் சதவீதம் 78.09%. இந்திய பெருங்கடலில் சுனாமி ஏற்பட்ட ஆண்டு 2004. இந்தியாவை எத்தனை நில அதிர்வு மண்டலங்களாக வகைப்படுத்தியுள்ளனர்? 4. ஆண்டு மழைப்பொழிவு டேஷுக்கும் குறைவான மழை பெறும் பகுதிகள் இந்தியாவில் வறட்சிக்கு உள்ளாகும் பகுதிகளாகும். 60 சென்டிமீட்டர். இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக உள்ள துறை சேவைத்துறை. இந்தியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படுவது சென்னை. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது 62. மாநிலத்தின் அனைத்து சார்நிலை நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்தும் நீதிமன்றம் எது? உயர்நீதிமன்றம். இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1955. 1976ஆம் ஆண்டு எந்த சட்ட திருத்தத்தின்படி இந்திய அரசியலமைப்பின் முகவுரை திருத்தப்பட்டது? 42வது சட்ட திருத்தம். சுல் இ குல் எனும் கொள்கை யாருடைய சமய சகிப்புத்தன்மையை எடுத்தியம்புகிறது? அக்பர். ஐநா சபை 1979ஆம் ஆண்டினை சர்வதேச டேஷ் ஆண்டாக அறிவித்தது. குழந்தைகள் ஆண்டாக. குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்யும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 24. அணி சேராமை என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? Jawaharlal Nehru, Gandhi, V K. Krishna Menon, Arjun Singh. இந்த கொஷினுக்கான ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க.
பணம் என பொருள்படும் மொனோட்டா ஜுனோ என்ற வார்த்தை எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? லத்தீன், கிரேக்கம், சமஸ்கிருதம், ரோம். இந்த கொஷினுக்கான ஆன்சரையும் கமெண்ட்ல சொல்லுங்க. கொஷின் நம்பர் 99, 100 இந்த ரெண்டு கொஷினுக்கான ஆன்சரையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. சிக்ஸ்த், செவன்த், எயித்தில் டாப் 100 கொஷின் சோஷியல் சயின்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்னும் நைன்த் அண்ட் 10th வந்து வரப்போகுது. ஸோ இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக தொடர்ந்து வரணும், நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Happy learning. நம்ம SR IAS academy சார்பாக உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்லிக்கிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வரப்போகிற 2025இல் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக அமைஞ்சிட என்னோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன்.